வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மே மாதம் சுவாமிஜி அவர்கள் சென்னை வானொலி நிலையத்தில் ஆற்றிய உரையை ப உரையை தான் நம்ம இப்போ சிந்தித்து கொண்டிருக்கிறோம். கேள்வி பதில் வடிவத்தில் அந்த உரையாடல் அமைந்திருக்கு. இதில் இரண்டாவது கேள்வி, அந்த அன்பர் ஒரே விஷயந்தான் அதே மனிதருக்கு ஒரு சமயத்தில் இன்பமாக இருக்குது, இன்னொரு சமயத்தில் துன்பமாக ஃபீல் ஆகிறது. அதே மாதிரி ஒரே விஷயம் மற்றவர்களுக்கு துன்பமாக இருக்குது, ஒருவருக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த மாதிரி ஒரே விஷயம் ஒரு இண்டிவிஜுவலுக்கே ஒரு சமயத்தில் இன்பமாக இருக்குது, இன்னொரு சமயம் துன்பமாக தோணுது. அதே மாதிரி ஒரே விஷயம் ஒரு மனிதருக்கு இன்பமாக தோணக்கூடியது இன்னொருவருக்கு துன்பமாக தோன்றுகிறது. இதை பற்றி விளக்கம் சொல்கிற மாதிரி சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதாவது அவர் கேட்குற பாயிண்ட்டு, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து ஒரு மியூசிக் பிடிச்சதா இருக்கலாம். இப்போ கர்நாடிக் மியூசிக் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அதே விஷயம் இன்னொருத்தருக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அவருக்கு அது இன்பத்தை கொடுக்காததா இருக்கலாம், அவருக்கு மெலோடி பிடிச்சிருக்கலாம். அதே மாதிரி கர்நாடிக் மியூசிக்கே எனக்கு இன்னைக்கு இந்த பொழுதுல கேட்க இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம். என்னுடைய மூடு வேற மாதிரி இருக்கும் பொழுது அதே கர்நாடிக் மியூசிக் எனக்கு இன்பத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே சுவையாகட்டும், ஒலியாகட்டும், ஒளியாகட்டும், எல்லா விஷயம், அதாவது இசைனா இசை மட்டும் இல்லாமல் வீடியோஸ் பார்க்குறோம், அதே மாதிரி புக்கு படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் நமக்கு பிடிச்சதாக இருக்கக்கூடிய விஷயங்களே ஒரு சில சமயங்களில் பிடிக்காம போயிடுது. அது ஏன், அது எப்படி அப்படிங்கிறத விளக்க சொல்லி அந்த அன்பர் கேள்வி கேட்குறாரு. சுவாமிஜி அவர்கள் ரொம்ப அழகாக விளக்கம் கொடுக்குறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்களை மூடிக்கொண்டு சுவாமிஜி அவர்களை நினைத்து கொண்டு அவருடைய அலைவேகத்துக்கு போகும்போது ரொம்பவே அழகா நமக்கு புரிய வரும் எல்லாமே. சுவாமிஜி சொல்றாரு, இன்ப துன்ப உணர்வு அப்படிங்கிறத பத்தி இது வரைக்கும் யாருமே சிந்திச்சது கிடையாது. இந்த பரு உடல் அப்படிங்கிறது அணுக்களின் கூட்டு. அணுக்கள் அப்படின்னு சொல்றதே விண்துகள்களின் கூட்டு. அப்ப விண்துகள்கள்ங்கிறது அசைந்து கொண்டே இருக்கிறது. நெருக்கமாக அமைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கனமாக பருப்பொருளாக காட்சிக்கு வருகிறது. அப்படி உள்ளதுதான் இந்த ஸ்தூல உடல்னு சொல்லக்கூடிய பரு உடல்னு சொல்லக்கூடிய பிசிக்கல் பாடி. அது லேசாக அசைந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னு கேட்டா விண்ணே சுழன்று கொண்டே இருக்கு. விண்ணின் கூட்டால் ஆகிய இந்த உடலும் லேசாக அசைந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கன கனமாக இருக்கிற காரணத்தினால. எப்பவுமே கனமான பொருள்களுடைய வேகம் கம்மியா இருக்கும், லேசான பொருட்கள் தான் ஸ்பீடா இயங்கி கொண்டிருக்கும். அப்ப உயிர் துகள்கள் அப்படிங்கிறது ரொம்ப வெயிட்டு கம்மியானதா இருக்கிறதுனால அது அதிக சுழல் விரைவோட நம்ம உடலுக்குள்ள நுண்ணுடலாக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதாவது ஆஸ்ட்ரல் பாடின்னு சொல்லக்கூடிய சூக்கும உடலாக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அது சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த சுழலால ஒரு அலை உருவாகி கொண்டே இருக்கிறது. அந்த அலை நிலையாக இருக்கக்கூடிய இந்த பரு உடல்ல மோதுகிறது, உரசுகிறது. அதுதான் காந்தம், ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த அலை உரசும் போது ஏற்படக்கூடிய உணர்வுகளைத்தான் நம்ம இன்பமாகவோ துன்பமாகவோ ஃபீல் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொன்னா நம்ம கேட்டுட்டே இருக்கோம். அதே பாட்டை திரும்ப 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 ஒரு நாலு தரம் அஞ்சு தரம் கேட்டதுக்கு அப்புறம், இல்லை ஒரு பத்து தரம் கூட எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னு சொன்னா பத்து தரம் கூட கேட்பேன் அப்படின்னா, ஆனா பதினோராவது தரம் அதே பாட்டு இன்பமாக இருப்பதில்லை. அதுதான் அந்த அன்பர் கேட்கிறார். ஒரே விஷயமே கூட அதே மனிதருக்கே கூட துன்பமாக தோன்றக்கூடியதாகவும் இருக்கு, இன்பமாக ஒரு சில சமயங்களில் காட்சியளிக்கிறது. அது ஏன் அப்படின்னா, அதுக்குதான் சுவாமிஜி அளவு முறை மீறும் போது மாறும் பொழுது ஒரே விஷயம் துன்பமாக நமக்கு ஃபீல் ஆகுது. அளவு முறையோடு அனுபவிக்கும் பொழுது அதே விஷயம் இன்பமாக நமக்கு தோன்றலாகிறது. அப்ப அந்த ஜீவகாந்த சக்தியினுடைய உரசலை தான் நம்ம உணர்வாக ஃபீல் பண்றோம். அது இன்பமா இருக்கலாம், துன்பமா இருக்கலாம், அமைதியா இருக்கலாம், அல்லது பேரின்பமாக இருக்கலாம். ஜீவகாந்த சக்தியினுடைய உரசல் கொஞ்சம் அதிகமான அளவுல நமக்கு தெரியும் பொழுது அதை இன்பமா ஃபீல் பண்றோம். நம்ம உடலால தாங்க முடியாத அளவுக்கு ஜீவகாந்த சக்தி குறையும் பொழுது அதையே துன்பமாக ஃபீல் பண்றோம். நடுநிலையில இருக்கும் பொழுது அமைதி அப்படிங்கிற உணர்வாக நம்ம ஃபீல் பண்றோம் அப்படிங்கிறத சுவாமிஜி அவர்கள் சொல்றாரு. அதே பேரியக்க மண்டலத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் பற்றி சிந்திக்கும் பொழுது அதே ஜீவகாந்த சக்தியினுடைய தன்மாற்றம் மிகுந்த சார்ஜ்டா ஆகும் பொழுது அதுதான் பேரின்பம் அப்படிங்கிறதாக ஃபீல் பண்றோம்.
ஒரே விஷயம்தான், உயிர் சக்தி உடல்ல சுழன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அது பரு உடலை மோதும் பொழுது, அந்த அலை மோதும் பொழுது அந்த உரசலை உணர்வாக ஃபீல் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த உரசல்ங்கிறத தான் உணர்வு அப்படின்னு சொல்றோம். கண்ணுல ஜீவகாந்த சக்தியினுடைய உரசலை உணரும் பொழுது ஒளியாக உணர்கிறோம், பார்வையாக உணர்கிறோம். காதுல ஜீவகாந்த சக்தியினுடைய உரசல் அதிகமாக இருக்கும் பொழுது அதை ஒலி ஓசையாக கேட்கிறோம். வாயால சுவைக்கும் பொழுது சுவையாக உணர்கிறோம். தொடு உணர்வாக இருக்கும் பொழுது அழுத்தமாக உணர்கிறோம். ஒரே ஜீவகாந்த சக்தி தான் அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மூக்கால நுகரும் பொழுது மணமாக, எண்ணும் பொழுது மனமாகவும் பரிணமித்து நமக்கு பல்வேறு விதங்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் தெளிவாக அற்புதமாக விளக்கம் கொடுக்கிறார். கேள்வி: ஒரு பொருள் ஒருவருக்கு இன்பமாகவும் அதே பொருள் இன்னொருவருக்கு துன்பமாகவும், ஒரே பொருள் ஒரு சமயம் இன்பமாகவும் இன்னொரு சமயம் அவருக்கே துன்பமாகவும் விளைவுகளாக அமைகின்றது. இதை பற்றி விளக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுவாமிஜி அவர்களுடைய பதில்: இன்ப துன்ப உணர்வு என்பது என்ன என்பதை யாருமே இதுவரையில் சிந்தித்ததே இல்லை. இந்த உடலுக்குள்ளாக உயிர் சக்தி ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த உயிர் சக்தியினால் அதனுடைய சுழற்சியினால் உண்டாகிற அலைதான் காந்த அலை என்று சொல்வது. இந்த காந்த அலை விரைவாக உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதனுடைய வேகத்திற்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். உடலினுடைய அணுக்கள் இருப்பாக அப்படியே தான் இருக்கும், சிறிதுதான் அசைந்து கொண்டு இருக்கும். ஆக இந்த விரைவில் ஒரு உரசல், ஃப்ரிக்ஷன் இந்த உடலுக்குள்ளாக இந்த ஜீவகாந்த சக்தி ஓடும்போது ஒரு உரசல் இருக்கிறது பாருங்கள். அந்த உரசல் தான், ஃப்ரிக்ஷன் தான் உணர்வு என்பது. உணர்வு ஜீவன்களுக்கு ஏற்படுகிறது. அந்த உணர்விலே எந்த எந்த செயல் மூலமாக ஜீவகாந்த சக்தி அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மணமாக, மனமாக மாறி இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அந்த இயக்கத்திற்கு தகுந்தவாறு அந்த உரசல், அந்த ஃப்ரிக்ஷன் வேறுபடும். அதாவது உணர்வுகள் வேறுபடும். உடல் இயக்கத்திற்கு தகுந்தவாறு இருக்குமே ஆனால் அமைதியாக இருக்கும்.
உடல் இயக்கத்திற்கு மேலாக கொஞ்சம் சிறிது தூண்டப்பட்ட உணர்வுகள் இன்பமாக இருக்கும். அந்த உடல் இயக்கத்தையே தடை செய்யக்கூடியதாகவும் அந்த ஜீவகாந்த சக்தியே சில இடங்களில் மின் சக்தியாக மாறி மின் குறுக்காக ஆகும்போது அது வலி, பெயின் என்ற உணர்வாக இருக்கும். இந்த பேரியக்க மண்டல நிகழ்ச்சிகளையும் உடலில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளையும் உற்று கவனித்து அதோடு இணைந்து இன்பமுற்று இருப்பது பேரின்பம் என்ற உணர்வு. அதான் சுவாமிஜி அவர்கள் சொல்ற சொல்றாரு, ஜீவகாந்த சக்தி மிதமிஞ்சி அளவுக்கு மீறி இருக்கும் பொழுது நம்ம எந்த விஷயத்த அனுபவ அனுபவித்தாலும் அனுபவித்தாலும் அது இன்பமாக நமக்கு தோணுது. ஜீவகாந்த சக்தி அப்படியே ரெடியூஸ் ஆகிட்டே வந்து நியூட்ரலைஸ் ஆன அமைதி நிலைக்கு வந்துடுறோம். ரொம்ப டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதையே தான் நம்ம துன்பமா ஃபீல் பண்றோம். அதனாலதான் நமக்கு பிடிச்ச ஸ்வீட்டே கூட ஒரு பர்டிகுலர் அளவுக்கு மேல நம்ம சாப்பிடும் பொழுது, ஒரு சுவாமிஜி ஜிலேபி உதாரணம் சொல்வாரு, நம்ம அல்வாவோ என்ன வேணா எடுத்துக்கலாம், நமக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு பர்டிகுலர் அளவுக்கு மீறி சாப்பிடும் பொழுது அதுவே நாக்கு எரிய ஆரம்பிச்சிருது, திகட்டுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் ஒரு வார்த்தை. அந்த திகட்டல் அப்படிங்கிறது ஜீவகாந்த சக்தியினுடைய செலவு அதிகமாகும் பொழுது நமக்கு வருது. அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஜீவகாந்த சக்தியினுடைய செலவை தான் நம்ம ஃபீல் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டோமே ஆனால் நமக்கு ஒரு எல்லா விஷயங்கள்லையும் அனுபவிக்கிறதுல ஒரு அளவு முறைங்கிறது வந்துரும். அதுதான் உண்மையான துறவு. உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு அப்படின்னு சுவாமிஜி அவர்கள் இதை தான் சொல்றாரு. எந்த பொருளோடு எந்த விஷயத்தோடு நாம உறவு கொண்டாலும், ஃபார் எக்ஸாம்பிள் காதால ஒரு இசையை கேட்டுக்கொண்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னா அதோட உறவு கொள்றத ஒரு அளவோட முறையோட நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா அது இன்பமாக இருக்கும். அதே அளவு மீறும் பொழுதோ அல்லது முறை மாறும்போதோ, ஃபார் எக்ஸாம்பிள் சவுண்ட் அதிகமாக வச்சு கேட்டுட்டே இருந்தோம்னா ஜீவகாந்த சக்தி ஓவரா செலவாகிறதுனால அதே ஐயோ காதடைக்க படுத்தாத அப்படின்னு ஒருத்தங்க சொல்ற அளவுக்கு நமக்கே வந்து ஆக ஆரம்பிச்சிரும். அதான் ஒரே பொருள் ஒருவருக்கே கூட, எந்த பர்சன் இருக்காரோ அவருக்கே கூட ஒரு சமயம் இன்பமா தோணுது, இன்னொரு சமயம் துன்பமா தோணுது. இன்னொன்று மூட்ஸுக்கு தகுந்த மாதிரி அப்படிங்கும்போது நம்ம ஜீவகாந்த சக்தி அதிகமாக செலவாகி ஒரு நிலையில நம்ம இருக்கும் பொழுது நம்ம மூடே ஒரு மாதிரி ரொம்ப இரிட்டேட்டிங்காக அன்னாய்டா இருப்போம். அப்போ எதுனாலுமே நமக்கு பிடிக்காது. அதே நல்ல ஓவர்ஃப்ளோயிங் எனர்ஜியோட நம்ம இருக்கும் பொழுது மூடு எப்பவுமே நான் ரொம்ப சந்தோஷமா நல்லா இருக்கும். அப்ப ஜீவகாந்த சக்தியினுடைய அளவு அதிகமாகும் பொழுது அந்த உரசலையே நம்ம வந்து இன்பமா ஃபீல் பண்றோம். அளவு குறையும் பொழுது அதே உரசல் துன்பமாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாரு. அதே மாதிரி இறைநிலையை பற்றியோ பேரியக்க மண்டல நிகழ்வுகள் பற்றியோ சிந்திக்கும் பொழுது அந்த விஷயமே வந்து இன்னும் சார்ஜ் ஆகி நம்ம பேரியக்க மண்டலத்தோட இயற்கை நிகழ்ச்சிகளோடு இணைந்து இருக்கும் பொழுது பேரின்பம்ங்கிற உணர்வாக நமக்கு ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.